ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த பதிவில், இந்த எபிசோடில் மார்ச் மாத ராசி பலன்களை சொல்ல போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மார்ச் மாத மாதத்தில் ரெண்டு நாள் முக்கியமான நாள்னால் மார்ச் பதிமூணு பௌர்ணமி திதி வருகிறது, மார்ச் இருபத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூல திரிகோண வீடும் இதுதான். அதாவது சனிக்கு சனி பகவானுக்கு ரொம்ப பவர்ஃபுல் பிளேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த கும்பராசி. கும்பராசியில் தான் இப்போ சனி பகவான் இருக்கிறார். இப்போ ராசிநாதன் ராசியில் இருப்பது சிறப்பு தான் என்றாலும் கூட ஏழரை சனியும் போயிட்டுருக்கு. இந்த ஏழரை சனி இப்பொழுது ஜென்மச்சனியாக இருக்கிறது. இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜென்ம சனி விலகி மீனத்துக்கு போயிடுவார், பாதச்சனி ஆகிடும். இருந்த போதிலும் இந்த சனி பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. மற்றபடி இந்த சனி பகவான் முதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு கொஞ்சம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது, எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்காது. ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே உள்ள அன்பர்கள், இளைஞர்களாகட்டும் பெண்களாகட்டும், வாழ்க்கை இதுதான், பாதை இதுதான், பயணம் இதுதான், நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நிலை. அதுவும் மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பெருசாக ஒன்றும் பண்ணாது, சொந்த ராசி. அது மட்டும் இல்லை, இந்த மகர கும்ப ராசி அன்பர்கள் உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள், உழைப்பை நம்பக்கூடியவர்கள். அதனால் பெரும்பாலும் இந்த ராசிக்கு தீய பலன் பெருசாக இருக்காது. மனசாட்சிப்படி யார் ஒருவர் உண்மையாக உழைக்கிறாரோ, உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு தீய பலனும் கொடுக்க மாட்டார். இப்போ பாருங்க, மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டுக்கே வரார். இப்போ சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போகிறார். ஓ ரெண்டு பதினொன்று சூப்பர் ஆகி போகுது. இந்த ராசி அன்பர்களுக்கு பண வரவு என்பது அபரீதமாக இருக்கும். நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சாதிக்க போகிறீங்க. அதாவது ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். சிறப்பாக இருக்கும். பேங்க் பேலன்ஸ் உயரும்.
அதே நேரத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சுப நிகழ்ச்சிகள்னால் பிள்ளைகளுக்கு திருமணம், சீமந்தம், காது குத்து, இப்படி ஏதோ நிறைய நிகழ்ச்சிகள் நடக்காமல் தள்ளி தள்ளி போயிருக்கலாம். இப்போ காசு பணம் வருதுன்னும் போது நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக வரும். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பேசணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. என்னதான் ரெண்டு கூடிய குரு ரெண்டில் வந்து ஆட்சி பெற்றாலும் அங்கே ராகு இருக்கிறார் இல்லையா? ராகு அவருடைய வேலையை அவர் செய்வார். இருந்தாலும் பாரு, குருவருளும் திருவருளும் கிடைக்குது இவங்களுக்கு நூறு சதவிகிதம். இருந்த போதிலும் ஒரு ஃபோன் கால் கூட இவங்க பார்த்து தான் பேசணும். ஏதாவது ஒரு வார்த்தை தவறி விட்டுட்டா பிரச்சனையை வந்து சேரும். மற்றபடி சனி மூணாம் இடத்தை பார்க்குறார். எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் க தாமதப்படுத்தப்படலாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவிகிதம் வெற்றி உண்டு. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போய் அவங்களுக்கு மருத்துவ செலவு வைக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். அதனால் எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. மற்றபடி நாலில் குரு நாலில் சுக்கிரன், அதான் பரிவர்த்தனை யோகம். அப்போது கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் பழைய வண்டி விற்றுட்டு நான் புது வண்டி வாங்க போகிறேன்னு வாங்கலாம். இல்லை நான் வண்டியே கிடையாதுங்க, எனக்கு வண்டி புதுசாக டூ வீலர் வாங்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ ஏற்பாடாகும். இல்லை அப்படின்னா நீங்கள் கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் அபிப்பிராயம் அபிலாஷை இருக்குன்னா இப்போ ஃபோர் வீலர் காரே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த வண்டி வாகனங்கள் டூ வீலர் ஃபோர் வீலர் மட்டும் இல்லை, இப்போ ஒரு ஆட்டோ வச்சு வாகனத்தை வச்சு சம்பாதிச்சிட்ருக்கீங்க, இன்னொரு ஆட்டோ வாங்கி விடணும். இல்லை ஒரு கார் வச்சுருக்கீங்க கால் டாக்ஸி, இன்னொரு கால் டாக்ஸி வாங்கி ட்ராவல்ஸில் விடலாம். இப்படி வண்டி வாகனங்களை பெருக்கிக் கொள்வதற்கு, அதாவது இன்னொரு வண்டி வாங்கவோ இன்னும் ரெண்டு வண்டி வாங்கவோ ஒரு அற்புதமான ஒரு சூழல் இருக்குது. சம்பாத்தியம் இருக்கா, கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க, சம்பாத்தியம் பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நாலாம் இடம் வண்டி வாகனம் வீடுன்னு வேற சொல்லணும். அப்போ வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, பெயிண்ட் பண்ண, இதெல்லாம் கூட செய்யக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். குரு நாளில் இருக்கிறதால நாளுக்குடைய சுக்கிரனும் அப்படியே ப கல்விக்காக கூட நீங்கள் வந்து பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் ஏ ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது க பாருங்கள், ரெண்டில் குரு இருக்கார். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமை, வாக்கு சாதுரியம் உடையவர்கள் ஜெயிப்பார்கள். ஒரு இருந்தாலும் வாக்கு வன்மை வேண்டாம், பார்த்து பேசுங்கன்னு நம்ம சொன்னோம். இருந்த போதிலும் ஏழாம் வீட்டை குரு சனி பார்ப்பதால் உங்களுக்கு கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும்.
அதாவது எல்லாருக்கும் வந்துடாதுங்க, சண்டை எல்லாருக்கும் வரும். ஆனால் பிரச்சனை பிரிவினைங்கிறது உங்கள் தசா புத்தியில் கணவன் மனைவி பிரியணும்னு இருந்தால் தான் இதுவே பிரித்து விட்டுரும் இந்த காலகட்டத்தில். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. நண்பர்கள் கூட உங்களை பார்த்து ஓடி ஒளிவாங்க, உறவினர்கள் உதாசீனப்படுத்துவார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படும். அதாவது சண்டை சச்சரவு இருக்கும். அதனால் தொழில் வந்து தொழிலில் இன்ன இன்வால்மெண்ட்டு இருக்காது உங்ககிட்ட, தொழிலில் ஆர்வம் காட்ட மாட்டீங்க, அதில் வந்து பெருசாக வருமானத்தை பார்க்க வாய்ப்பு இல்லை. மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் ரொம்ப சிறப்பு. அது கல்வி, அது புதனுடைய வீடாக இருக்கிறதால இந்த ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி, உள்நாடாகட்டும் வெளிநாடு கூட போய் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த பிஹெச்டி இது போல் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னும் இது போல் நிறைய உயர்கல்வி எது படித்தாலும் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக நேரம். எந்த அசிங்கம் ஏழரை சனி நடக்குது, பிரச்சனை வரும், எந்த அசிங்கம் அவமானமும் வராது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கும் சரி தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், எழுந்து நடமாட துவங்குவார்கள். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார், சூப்பருங்க. அப்போ இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் அற்புதமாக இருக்கும், சூடு பிடிக்கும். இது நாள் வரைக்கும் வாடிக்கையாளர்களே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ வாடிக்கையாளர்களுடைய வ வருகையால் நீங்கள் பிரமிச்சு போய் நாங்கள் சம்பாத்தியம் அதிகமாகும், சந்தோஷம் அதிகரிக்க. அது மற்ற அதோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள், டென்ஷன்கள் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் எல்லாம் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் இதெல்லாம் நல்ல நற்காரியங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தருணம். இப்போ தொழில் பண்ணுறீங்க, தொழில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும் இந்த காலகட்டத்தில். ஏழரை சனி நடக்குது இல்லையா, இருந்தாலும் இந்த தொழில் பண்ணலாமா வேறு தொழில் பண்ணலாம் மாற்றிக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டுருப்பீங்க. இந்த தொழில் இதையே ஸ்திரத்தன்மைப்படும், இல்லைன்னா வேறு தொழில் ப பண்ணணும்னா வேறு தொழிலை மாற்றி அமைச்சிக்கலாம், அதுக்கும் ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை பிரான்ச் விரிவாக்கம் பண்ணலாம், அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இப்படி நம்பி கடனை வாங்கி அரசின் மூலமாகவோ தனியார் துறையோ இல்லை நண்பர்கள் வட்டம் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ கடன் உதவி பெற்று நிச்சயமாக தொழிலில் போட்டு தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணி சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்க, அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மெடிக்கல் துறை, நிதித்துறை, நீதித்துறை, தீயணைப்புத்துறை, இராணுவம் போன்ற துறைகளில் இருக்கும் அன்பர்களுக்கு அற்புதமான நேரமாக கண்டிப்பாக அற்புதமாக இருக்கும். முதல் பதினஞ்சு நாள் அதிகாரிகள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். அதுக்கப்புறம் சூரியன் மீனத்துக்கு போனதுக்கப்புறம் குறை கிடையாது. முதல் பதினஞ்சு நாள் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். இருந்தாலும் ஏழாம் வீட்டை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை சிறப்பாகும் சொல்லலாம். அப்போது பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார் என்றால் தொழிலில் லாபத்தை ஏற்படுத்தி தரத்தானே வேண்டும். உத்தியோகத்திலே நல்ல ஒரு சந்தோஷத்தையோ ஒரு கடனும் காட்சியோ நீங்கள் ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படத்தானே வரும். அப்போது உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் செலவினங்கள் ஏற்படும், சுப செலவுகள் நிச்சயமாக இருக்கும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இல்லை நீங்களே சு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கலான்னா வெளியூர் வெளிநாட்டு பயணம் தாராளமாக போயிட்டு வரலாம். இன்ப சுற்றுலா, ஆன்மீக பயணம், இப்படி கோயில் குளங்களுக்கு போகிறது, இப்படி கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு தருணம் நிச்சயமாக இருக்குது. இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு அஞ்சில் தான் இருக்கார், குறை கிடையாது. அவர் அஞ்சில் இருந்தாலும் அங்கேருந்து லாபஸ்தானத்தை அதாவது பார்க்குறார். அப்புறம் வந்து பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்குறார். அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்க வரக்கூடிய வருமானத்தையே தொழிலில் இன்னும் போட்டு விரிவுபடுத்தக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். இந்த மாதம் இந்த கும்ப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பல நன்மைகளை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரையும் எங்களுடைய சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.